அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group-4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதலாவதாக பொது தமிழ் தான் ஆரம்பிச்சிருக்கோம். பொது தமிழில் மொத்தம் 7 யூனிட் இருக்குது. அந்த 7 யூனிட்டில் 7வது யூனிட் ஆரம்பித்து போய்கிட்டு இருக்குது. 7வது யூனிட்டில் முதலாவதாக திருக்குறள் தொடர்பான செய்திகள், இரண்டாவதாக அறநூல்கள் தொடர்பான செய்திகள், மூன்றாவதாக தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் பார்த்துட்டு தமிழ் சான்றோர்கள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் கடைசி காணொலியில் நாம் கல்யாண சுந்தரம் வரைக்கும் பார்த்துருந்தோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருக்கும் தமிழ் கவிஞர் யார் அப்படின்னா முடியரசன் தொடர்பான செய்திகளை இன்றைய காணொலியில் காணலாம். முடியரசன் பாடப்பகுதிக்கு உள்ளே. இவருடைய இயற்பெயர் வந்து துரைராசு. காலம் வந்து 7/10/1920லேருந்து 3/12/1998 வரை உயிர் வாழ்ந்திருக்காங்க. ஊர் வந்து பெரிய குளம், தேனி மாவட்டத்தில் இருக்குது. பெற்றோர் வந்து சுப்பராயலு, சீதாலட்சுமி அம்மாள். சிறப்பு பெயர் பார்த்தோம் அப்படின்னா திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு 1957 அண்ணா கொடுத்துருப்பாரு இந்த பட்டத்தை. அடுத்ததாக கவியரசு அப்படிங்கிற ஒரு பட்டத்தை குன்றக்குடி அடிகளார் வந்து பரம்பு மலையில் நடந்த விழாவில் கொடுத்துருப்பாரு கவியரசு. இப்போது கவியரசு முடியரசன் அப்படிங்கிறது இவருடைய சிறப்பு பெயர். இதே போன்று கவியரசு அப்படிங்கிற பட்டம் வேற எந்த தமிழ் சான்றோருக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய இந்த தமிழ் சான்றோர்கள் பட்டியலிலும் ஒருத்தர் இருக்கிறாரு. அதன் பிறகு தற்பொழுது உள்ள ஒரு புகழ்மிக்க பாடல் ஆசிரியர், புதிய ஆசிரியர் இல்லை, இளமை கால இடையில இருக்கக்கூடிய பாடல் ஆசிரியர் ஒருத்தருக்கும் இந்த கவியரசு பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அவர் யார் அப்படிங்கிறத மட்டும் ரெண்டு பேருடைய நேமும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்ததாக எழுதிய நூல்கள் பார்க்கும்பொழுது பூங்கொடி அப்படிங்கிற நூல் வந்து 1964 எழுதியிருக்காரு. இந்த நூலுக்கு வந்து 1966 தமிழக அரசு வந்து பரிசு அறிவிச்சிருக்கு. அடுத்ததாக காவிய பாவை அப்படிங்கிற கவிதை 1960 வந்துச்சு. வீரகாவியம் அப்படிங்கிற காப்பியம் வந்து 1966 வந்துச்சு. முடியரசன் கவிதைகள் 1954 வந்துச்சு. புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற பாட்டு வந்து 1999 அப்படி இந்த நூல் வந்துச்சு. காரைக்குடி மீசு உயர்நிலைப்பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிஞ்சார். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்தவர் தான் இந்த முடியரசன். பாரதிதாசன், பெரியார், அண்ணா இவர்களோடு நெருங்கி பழக்கம் கொண்டவர் தான் இந்த முடியரசன்.
ஆறாவது புதிய பாடப்புத்தகத்தில் நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற தலைப்பில் உள்ள பாடல், கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்து திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி அப்படிங்கிற பாடல் இடம்பெற்றிருக்கும். இந்த பாடல் புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த பாட்டில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் ஆகியவை பற்றி முடியரசன் கூறினதாக சொல்கிறாங்க. அடுத்ததாக யார் கவிஞன் அப்படிங்கிற தலைப்பில் 8ஆம் வகுப்பு பழைய பாடப்புத்தகத்தில் இருக்குது. காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், ஆட்சிக்கு அஞ்சாமல் யாவரேனும், இது போன்ற பாடலில் அந்த பாடத்தில் வச்சிருக்காங்க. அடுத்ததாக உரைநடையில் உள்ள பாடல் வரிகள், நமக்கென்று இருப்பவளை வாழ்நாள் எல்லாம் நலிவுறுத்தி வருகின்றோம் அப்படின்னு பாடியிருக்காரு முடியரசன். தன்னுடைய மனிதனை தேடுகிறேன் அப்படிங்கிற நூலிலிருந்து இந்த பாட்டு இருக்கு. கடல் சுமந்தால் மலை சுமந்தால் கான் சுமந்தால் அப்படிங்கிற பாட்டு பாடியிருக்காரு. இதுவும் மனிதனை தேடி அப்படிங்கிற நூலில். அடுத்ததாக தமிழர் திருநாள் தை முதல் நாளாம் அப்படின்னு பாடல் பாடியிருக்காரு. தற்போது ஆண்டு கொண்டிருந்த ஆண்ட அரசுகளுடைய சண்டையில் எது தமிழ் முதல் நாள் அப்படிங்கிறதே நம்ம தமிழர்களுக்கே மறந்து போச்சு. தை முதல் நாளா சித்திரை முதல் நாளா தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறது தெரியல. அது போதாத குறைக்கு நம்மளுடைய இளைஞர் பட்டாளம்லாம் ஆங்கில மோகம் கொண்டு ஆங்கில வருட பிறப்பை தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. தமிழ் வருட பிறப்பு இன்னும் பாருங்களேன், தமிழ் மாதங்கள் சொல்லுனாலே கல்லூரி மாணவர்கள்ட்ட நம்ம கேட்கும் பொழுது தமிழ் மாதங்கள் சொல்லு அப்படின்னா ஐயோ அப்படின்னு அலறாங்க. ஆனால் ஆங்கில மாதங்கள் சொல்லும்போது பட பட படன்னு அடிக்கிறாங்க. இது இந்த நடைமுறை சாத்தியமாக? இதெல்லாம் பார்த்து தான் கட்டாய தமிழ் அப்படிங்கிறது tnpsc கொண்டுகிட்டு வந்திருக்காங்க. இது எப்போவே பண்ண வேண்டிய விஷயம், ஆனால் இப்போ தான் அதை கொண்டுகிட்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் எதிர்காலத்தில் முற்றிலும் நம்மளுடைய தமிழ் அறிஞர்கள் சான்றோர்கள் ஆசைப்பட்டதுபடி எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படின்னு கொண்டுகிட்டு வந்தால் மட்டுமே தமிழையும் தமிழனையும் தமிழ் நாட்டையும் காக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்ததாக பாடப்பகுதிக்கு வெளியே உள்ள தகவல்கள். பாரதிதாசனுடன் கொண்ட நட்பால் முற்போக்கு எண்ணங்களை வளர்த்து கொண்டு அதை தன்னுடைய கவிதைகளில் வெளிப்படுத்தியிருக்காரு. சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, சொன்னதை செயல்களில் செய்தவர்கள் சிலர். அதில் இவர் ஒருத்தர் சாதி மறுப்பு திருமணத்தை பேசி கொண்டிருந்தாலும் அதையே செய்து நடத்தி காட்டியிருக்காரு. இயற்பெயரான துரைராசு என்பதை மாற்றி முடியரசன் அப்படின்னு வைத்து கொண்டார். கண்ணதாசன் எப்படி அவருடைய பெயரை தானே கண்ணதாசன் வச்சுக்கிட்டாரோ அதே போல் முடியரசனும் இந்த பெயரை அவரே தான் வச்சுக்கிட்டார். அடுத்ததாக நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது அன்புள்ள பாண்டியனுக்கு 1968 வந்துச்சு. பாடுங்குயில் 1986, நெஞ்சி பொறுக்கவில்லையே 1985, மனிதனை தேடுகிறேன் 1986. இப்போ மேலே ரெண்டு பாட்டு பார்த்தோம், அந்த பாட்டு இதிலிருந்து தான் வந்திருக்கு. மனிதனை தேடுகிறேன் 1986, தமிழ் முழக்கம் 1999, நெஞ்சிற் பூத்தவை 1999, ஞாயிறும் திங்களும் 1999, வள்ளுவர் கோட்டம் 1999, தாய்மொழி காப்போம் 2001, மனிதனை கண்டுகொண்டேன் 2005, எக்கோவின் காதல், அடுத்ததா எப்படி வளரும் தமிழ் அப்படிங்கிறது 2001. இது எல்லாமே நூல்கள். காவியங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூங்கொடி 1964 வந்துச்சு. கவியரங்கில் முடியரசன் 1964 வந்துச்சு. ஊன்றுகோல் 1983. இது எல்லாமே காவியங்கள். கவிதை தொகுப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாடுங்குயில் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு 1986 வந்துச்சு. பட்டமும் விருதும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அழகின் சிரிப்பு என்ற கவிதை வந்து முதல் பரிசு வந்து வாங்கியிருந்துச்சு. அழகின் சிரிப்பு வந்து பாரதிதாசனுடைய நூல். ஆனால் அது இதில் வந்து இவர் கவிதையும் எழுதியிருப்பார் அந்த தலைப்பில். அதற்கு வந்து பாவேந்தர் பாரதிதாசனே வந்து தேர்வு பண்ணி 1950 இதுக்கு முதற் பரிசை கொடுத்துருப்பாரு. மாநில அரசின் விருது வந்து முடியரசன் கவிதைகள் வாங்கியிருக்கு. கலைஞர் விருது வாங்கியிருக்காரு, பாவேந்தர் விருது வாங்கியிருக்காரு, கலை மாமணி விருது வாங்கியிருக்காரு. அரசர் முத்தையா வேல் நினைவு பரிசையும் 1993 வாங்கியிருக்காரு. இவருடைய கவிதைகளை வந்து சாகித்ய அகாதமி இந்திய மொழிகள்லேயும் ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கு. அழகின் சிரிப்பு கவிதை வந்து முதல் பரிசு ஏற்கனவே பார்த்தோம், பாவேந்தர் கொடுத்துருப்பார் அப்படின்னு. இது எங்கன்னா பாரதிதாசனால முத்தமிழ் மாநாடு கோவையில் 1950 நடந்தப்போ கொடுத்துருப்பாங்க. வீரகாவியம் நூலுக்கு வந்து தமிழக அரசு பரிசு 1973 கொடுத்துச்சு. மாநில நல்லாசிரியர் விருது 1974 வாங்கியிருக்காரு. சங்க புலவர் பட்டம் குன்றக்குடி அடிகளார் 1974 கொடுத்துருக்கிறாரு. பாவரசர் பட்டம் பொற்பேழை அப்படிங்கிற பட்டத்தை வந்து பாவாணர் அவங்க உலக தமிழ்ச்சங்கம் பெங்களூரில் 1979 நடந்த அந்த கூட்டத்தில் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக புகழுரைகள்.
பெரியார் எப்படி பாராட்டியிருக்காருன்னா, கவிஞன் யார் என்பதற்கு எடுத்துக்காட்டுத்தானையா பகுத்தறிவு கவிஞர் முடியரசன் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காரு. இன்று திராவிட இயக்கம் நிமிர்ந்து நின்று கோலோச்சுகிறது என்றால் அன்று முடியரசனார் ஆற்றிய இலக்கிய பணியும் ஒரு காரணம் அப்படின்னு கலைஞர் பாராட்டியிருக்காரு. கவிஞர் என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று முடியரசனார் அவர்களின் வாழ்க்கையை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு எம்ஜிஆர் பாராட்டியிருக்காரு. பெரியார் அண்ணா வழியில் தன்மான சுடராக திகழ்ந்தவர். அவர் இயற்றிய கவிதை நூல்கள் ஒவ்வொன்றும் தமிழுக்கு ஆக்கம் செய்யும் செம்மொழி செல்வமாகும். கவிஞர்களிடையே ஓர் முடிசூடா மன்னனாக திகழ்ந்தவர் கவியரசர் முடியரசனார் அப்படின்னு முன்னாள் பேராசிரியர், மறைந்த பேராசிரியர், இவர் மறைஞ்சிட்டாரு, க. அன்பழகன் அவங்க சொல்லியிருப்பாங்க. என் மூத்த வழித்தோன்றல் முடியரசனே எனக்கு பிறகு கவிஞன் முடியரசன் அப்படின்னு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. 20ஆம் நூற்றாண்டின் இலக்கியவாதிகளுள் இணையற்றவர் கவியரசர் முடியரசனார் அப்படின்னு முத்தமிழ் காவலர் கி ஆ பெ, கி ஆ பெ அப்படின்னா கி ஆ பெ விஸ்வநாதம் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. சாதி ஒழிய வேண்டும் என கவிதையிலும் மேடையிலும் முழங்கிய கவிஞர்களுள் அவற்றை தன் வாழ்வில் கடைபிடித்தவர் கவிஞர் முடியரசனார் தவிர வேறு யாராவது இருக்கிறார்களா என தெரியவில்லை அப்படின்னு குன்றக்குடி அடிகளார் பாராட்டியிருக்காரு. உலக மொழி காப்பியங்கள் மூன்றனுள் ஒன்றாக கருதப்பெறும் சிறப்புடையது பூங்கொடி அப்படின்னு பன்மொழி புலவர் க. அப்பாத்துரையும் இவரை பாராட்டியிருக்காரு. அப்போது இந்த காணொலியில் நாம் கவியரசு முடியரசன் பற்றிய தகவல்களை பார்த்தோம். அடுத்த காணொலியில் தமிழ் ஒலி அவர்களுடைய தகவலை காணலாம். நன்றி, வணக்கம்.